This Video Sponsored by Eduquest. Eduquest is a skill-based course in digital marketing, stock market, coding and more.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
வணக்கம் நண்பர்களே. சீதாப்பழம் சாப்பிடுவதால் நமது உடலுக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். சீதாப்பழத்தில் vitamin C, B six, calcium, இரும்பு சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகிய சத்துக்கள் நிறைந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் இந்த பழத்தில் நார் சத்து மிகுதியாக காணப்படுகிறது. நீண்ட காலமாக அல்சர் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் சீதாப்பழம் சாப்பிட்டு வர அவர்களுக்கு அந்த பாதிப்பு வெகு விரைவில் குணமாகும். அதே போன்று அசிடிட்டி பிரச்சனை இருப்பவர்களுக்கும் இந்த பழத்தை சாப்பிடலாம். சீதாப்பழம் நமது உடலில் மெட் மெட்டபாலிக் நடவடிக்கைகளை ஊக்குவிக்கும். நமது உணவை ஆற்றலாக மாற்றக்கூடிய அம்சம் இதற்கு உண்டு. சீதாப்பழம் சாப்பிடுவதால் கண் பார்வை மேம்படும். இதய நலன் மற்றும் மூளையின் ஆரோக்கியம் ஆகியவற்றிற்கும் சிறந்தது. இந்த பழத்தில் சத்துக்கள் நிறைந்துள்ளதால் இது சருமத்திற்கு மிருதுவான தோற்றத்தை தரும். சிறு வயதிலேயே கண் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும் குழந்தைகளுக்கு இந்த பழத்தை கொடுக்கலாம். நம் ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும் அதிகரிப்பதற்கு சீதாப்பழம் உதவியாக இருக்கிறது. இரத்த சோகை கொண்டவர்கள், கர்ப்ப காலத்தில் ஹீமோகுளோபின் பற்றாக்குறையை எதிர்கொள்ளும் பெண்களின் இந்த சீதாப்பழம் சாப்பிடலாம். நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி சீதாப்பழத்தில் உள்ளது. இது உடல் பருமனை தடுக்கக்கூடியது. இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைத்திருக்கும். புற்றுநோயை தடுப்பதற்கு தேவையான பண்புகள் சீதாப்பழத்தில் உள்ளது. குளிர்காலத்தில் இந்த பழம் நிறைய கிடைக்கும். ரத் இந்த பழம் சளியை தூண்டும் என்று நினைத்து கொண்டு தவிர் தவிர்த்து விடுவார்கள். ஆனால் தினமும் சாப்பிட வேண்டிய பழம் இது. அதே சமயம் அதிக இயற்கை சர்க்கரை கொண்ட பழம் என்றும் தவிர்க்க வேண்டியதில்லை. சீதாப்பழத்தில் நார் சத்து இருப்பதால் பிரக்டோஸ் இரத்த சர்க்கரையை எளிதில் உயர்த்தாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இது இரத்தத்தின் குளுக்கோஸை மெதுவாகவே வெளி வெளியிடுகிறது.
உடல் மெலிந்து காணப்படுபவர்கள், உடல் எடையை அதிகரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தாராளமாக சீத்தாப்பழத்தை சாப்பிடலாம். காரணம், இது ஒரு கலோரி நிறைந்த பழமாகும். நூறு கிராம் சீத்தாப்பழத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூறு கலோரிகள் இருக்கிறது. சீதாப்பழத்தை உணவுக்கு பிறகு சாப்பிடக்கூடாது. அதேபோல் உணவுடன் சேர்த்தும் சாப்பிடக்கூடாது. இந்த பழத்தை காலை பதினோரு மணிக்கு மேல் மாலை நான்கு மணிக்குள் சாப்பிட வேண்டும். சீதாப்பழத்தை சீதாப்பழத்தை மற்ற பழங்களுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாது. சீதாப்பழத்தை ஜூஸாக சாப்பிடுவதை விட அதை அப்படியே சாப்பிடுவது சாப்பிட்டால்தான் பலன் கிடைக்கும். ஜூஸாக சாப்பிடும்போது சர்க்கரை அளவு அதிகரிக்கலாம். இது போன்ற நிறைய நன்மைகள் சீதா பழத்தை நாம் சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கிறது. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு நலமுடன் வாழ்வோம். நன்றி நண்பர்களே.